வணக்கம். நம்ம சித்திரை ஒன்று, ஆடி ஒன்று, ஐப்பசி ஒன்று, தை ஒன்று, இந்த நாட்களெல்லாம் நம்ம வந்து ஒரு விழாவாக கொண்டாடுறோம். ஏதோ ஒரு சடங்கு, ப ஒரு பழக்கம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து இதுக்குள்ள ஒரு பெரிய அறிவியலையே மறைச்சு வச்சிருக்கிறாங்க. சூரியன் உதிக்கிற திசை வந்து கிழக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளோட முன்னோர்கள் செஞ்ச அறிவியலை எல்லாத்தையும் மறைச்சு புதிய கல்வி முறையை நம்மளுக்கு புகுத்திட்டாங்க. அதுக்கு இது முக்கியமான ஒரு சான்றுன்னு சொல்லலாம். சூரியன் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள்ல கிழக்குல உதிக்கும். ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வடகிழக்கு நோக்கி நகர்ந்து ஒரு குறிப்பிட்ட புள்ளியில நின்று மறுபடியும் அது கொஞ்சம் தெற்கு நோக்கி நகருது. தெற்கு நோக்கி நகர்ந்து மறுபடியும் கிழக்கை நோக்கி வந்துடுது. கிழக்கு நோக்கி வந்து மறுபடியும் அது தென்கிழக்குல போய் நிற்கும். சூரியன் கிழக்குல ஆரம்பிச்சு வடகிழக்கு தென்கிழக்கு அப்படின்னு நகர்ந்து அது மறுபடியும் கிழக்குல வந்து சேர்றதுக்கு ஆகிற நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியா ஒரு ஆண்டு ஆகிருது. சரி, இதுக்கும் தமிழ் மாதத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க சந்தேகம் கேட்கலாம். சூரியன் கிழக்குல தன் பயணத்தை தொடங்குற நாள் தான் சித்திரை ஒண்ணு, அதாவது தமிழ் புத்தாண்டு நம்ம கொண்டாடுறோம். அப்புறம் அது வடகிழக்குல போய் நிக்கிற அந்த புள்ளி தான் ஆடி ஒண்ணுங்கிறது நம்ம ஆடி பிறப்புன்னு கொண்டாடுறோம். அடுத்தது அது கிழக்கு நோக்கி நகர்ந்து வர்ற நாள இருந்து ஐப்பசி ஒண்ணு தீபாவளி அந்த மாசத்துல கொண்டாடுறோம். அடுத்தது தென்கிழக்குல வர்ற நாள் தான் தை ஒண்ணு அப்படின்னு கொண்டாடுறோம். வானிலை மாற்றங்களையும் அதை சார்ந்த பருவகால மாற்றங்களையும் எல்லாரும் உணர்ற வகையில அந்த நாட்களை எல்லாம் திருவிழாவை கொண்டாடினாங்க. அடுத்த தலைமுறைக்கு நம்ம பாரம்பரியத்தை வெறும் சடங்காக மட்டும் இல்லாம அதுல மறைஞ்சிருக்கிற அறிவியலையும் நம்ம கொண்டு போய் சேர்ப்போமே. நன்றி, வணக்கம்.